ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மினி vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. என்ன மினி vlogனா நம்மளோட Morning Routine. Morning ரொட்டீன்னா மகியோட morning routine வச்சுக்கலாம், எங்களோட Morning Routine வச்சுக்கலாம், எதை வேணாலும் வச்சுக்கலாம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம் அதுதான் இதில் பார்க்க போறீங்க.
ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் நான் எடுத்த வீடியோ.
ஆமாம்,
ஆனால் சரி ஓகே, இன்றைக்கி வந்து எங்கள் சேனலில் இன்றைக்கி வீடியோ நான் எடுக்கலை, இருந்துச்சு வீடியோ, ஆனால் எடுக்க டைம் இல்லை, நாங்கள் எடுக்கலை. அப்புறம் ராமே வந்து அதை ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், அதை உன் சேனலில் போட வேணாம், நம்ம சேனலில் போட்டுற அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். சரி, யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் இன்னொரு நாள் நான் போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? கோச்சிக்காதீங்க, என்னோட ஃபேமிலிஸ் கோச்சிக்காதீங்க, இவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து இதை பாருங்கள். ஓகே அவங்க டீஸ், இன்றைக்கி வந்து மகியோட லஞ்ச் பாக்ஸ் அண்ட் வந்து மகி எப்படி ஸ்கூலுக்கு கிளப்புறோம், நாங்கள் டெய்லி எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஒன் டே vlog தான் கேட்குறீங்க அக்கா, ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு காமிங்க. அதுக்கடுத்து சாமி கும்பிட்ற செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த vlog போடுங்க அக்கா. என்னென்ன சமைக்கிறீங்க வைக்கிறீங்க, வீட்டில் என்னென்ன எப்படி இப்படி க்ளீன் பண்ணுறீங்க, வீட்டை எப்படி க்ளீனாக வச்சுக்கிறீங்க, நிறைய வீடியோ கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் போடுறேன். கிச்சன் க்ளீனிங் வீடியோ போட சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் க்ளீனிங் வீடியோ போட சொல்லியிருக்கீங்க, சாமி ரூம் க்ளீன் பண்ணி பூஜை பண்ணுற வீடியோ போட சொல்லியிருக்கீங்க, நிறைய வீடியோ சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து எங்களோட சேனல்லே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஒன் பை ஒன்னாக வரும் உங்களுக்கு. கிச்சன் சம்மந்தப்பட்ட வீடியோ அது என்னோட சேனலில் தான் வரும். அது ஏன்னா என்னோட ப்ராப்பர்ட்டினால என்னோட சேனலில் தான் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஒன் பை ஒன்னாக போகிறோம். கொஞ்சம் டைம் இருக்க மாட்டேங்குது மகியை ஸ்கூலுக்கு அனுப்புறனால. இப்படிதான் 9 மணிக்கு அனுப்புவோம், மணியை பார்த்தா 2 மணி ஆயிடுது.
2 மணி ஆயிடுது.
எப்படி தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது டைமு. குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே 1 மணி ஆயிடுச்சு இன்றைக்கெலாம். அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். ஃபோன் பேசிட்டு குளிச்சுட்டு வர 1 மணி ஆயிடுச்சு. அடே 1 மணி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு கிடக்கான். டைமே இருக்க மாட்டேங்குது. வீடியோ இருந்தாலுமே வீடியோ போட டைம் இல்லை எங்களுக்கு. நிறைய பேர் நிறைய நிறைய கொஸ்டின் வேறு ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கடா. அது உனக்கும் எனக்கும் ரொம்ப சம்மந்தப்பட்ட கொஸ்டினாக இருக்குது. கண்டிப்பாக வந்து வந்துக்கிட்டே இருக்கு.
கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட ரூம் டூர் வரும். நாங்கள் ரூம் டூரில் வந்து கட்டிலுக்கு மேலே வந்து பெரிய ஃபோட்டோ மாட்டுற பிளானில் இருந்துச்சு. பட் அது இன்னும்
அது வருது வருது, அந்த ஃபோட்டோவும் வருது போகிறோம்.
ஓகே, அது வந்தோடனே நாங்கள்
ஓகே அம்முக்குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக அரிச்சு பார்க்குறீங்கன்னா அடி பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கிளிக் பண்ணிக்கிங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸ்கூலுக்கு அனுப்புறது. இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் பண்ணேன் அண்ட் வந்து மகி எப்படி கிளப்பி விட்றோம், அதை என்னோட சேனல் ஒரு குட்டியாக ஒரு மினி விலாக் மகி ஸ்கூலுக்கு போகிற வரை தான். அதுக்கடுத்து நான் ஒன் டே விலாக் கண்டிப்பாக எடுக்கிறேன். இன்றைக்கி என்ன சமையல் பண்ணேன்றதை வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பேக் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்காக திருப்பி எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுக்கிட்டு எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வாட்டர் பாட்டில், மகிக்கு பிடிச்ச எல்லாமே ஸ்பைடர் மேன் தான். இங்கே பாருங்களேன், எல்லாமே மகிக்கு ஸ்பைடர் மேன் தான், பேக்கு ஸ்பைடர் மேன் எல்லாமே. அதுக்கடுத்து மகிக்கு வந்து டவல் கொடுத்து விடணும், டவலு. அண்டு வந்து இன்னைக்கு வந்து வந்து போனோன்னே ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க ஒரு டைமில். அந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் போட்டிருக்கேன். அண்ட் பாப்கார்ன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனால் இது வந்து ஸ்வீட் பாப்கார்ன் தான், நல்லா இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வச்சுருக்கேன். போனோன்னே சாப்பிட்ருவோம், அதனால் பிரச்சனை கிடையாது. எப்போயாவது ஒரு தடவை கொடுத்து விட போகிறோம், Daily கிடையாது. எப்போயாச்சும் ஒரு தடவை பாப்கார்ன் அந்த மாதிரிலாம் கொடுத்து விடுவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸு நிறைய பேர் வந்து அக்கா நட்ஸு யூஸ் பண்ணாதீங்கக்கான்னு சொல்லி நிறையா யூஸ் பண்ணாதீங்க. ஸ்கூலில் நட்ஸு கொடுத்து விடணும். அந்த Daily நிறையா கொடுத்துட மாட்டேன், ஒரு 3 2 3 2 அந்த மாதிரி தான் கொடுப்பேன். அண்ட் வந்து பாதாம் வந்து உரிச்சு கொடுங்கன்னு சொல்லுவீங்க, கடையிலே உரிச்சு தான் நான் வாங்கிட்டு வருவோம், உரிச்சே தருவாங்க, உரிச்சு தான் வாங்கிட்டு வருவோம். அதுக்கு எனக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கடலைச்சி கொடுத்து விட்றேன். எப்படி சாப்பிட்றான்னு தெரில, பார்க்கலாம், அப்படியே தான் திருப்பி வரும். ஓகே, லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் காலையிலே சாப்பிட்டு போயிடுவான். சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து விட்ற மாதிரி வரும். இதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடுவான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜீரா ரைஸு அண்டு வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். எதுவும் போடாமல் லைட்டாக மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்தாச்சு. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேவு வச்சுருக்கேன் சைடிஷாக. அதை சாப்பிட மாட்டான், இருந்தாலும் வந்து சும்மா வச்சுருக்கேன். ஒரு இடம் மட்டும் எம்டியாக கிடக்கல, அது எம்டியாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால. ஓகே, இப்போ வந்து லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை கிளப்புறது தான் பெரிய வேலை. அவன் இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை முருகா மாதிரி நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு அவங்க அத்தை வீட்டுக்கு. ஒரு முருகாவாக கிளம்பி வராரா என்னன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அதான் அவன் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு அவனை அனுப்பிச்சி விட்றது தான் எங்களுக்கு ஒரு பெரிய வேலை, மிகப்பெரிய வேலையே. அப்புறம் தான் அதுக்கடுத்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, சாமி பக்தி மூடு. இன்றைக்கி நான் நோ நான்வெஜ் எதுவுமே எடுக்க மாட்டோம். மாலை போட்டுருக்க நான்வெஜ் எடுக்க மாட்டோம் தான். இருந்தாலும் வந்தீங்கன்னா நார்மல் டேலே நான் வந்து செவ்வாய் வெள்ளி நான்வெஜ் எடுக்க மாட்டேன். நிறைய பேர் இன்னொரு விஷயம் கேட்டீங்க, அக்கா அவார்ட் ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஏன் நீங்கள் வந்து மிடில் செப்பல்லாம் போடாமல் ஏறுறீங்க நீங்கள், அதாவது ராம் மாலை போட்டிருக்காரு, நீங்கள் ஏன் போடலக்கா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. நான் வந்து மாலை போட்டேன்னா ராம் மாலை போட்டேன்னா நான் செப்பல் போட மாட்டேன். அது வந்து எங்கள் அம்மா வழி, எங்கள் அம்மாட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா மாலை போட்டிருக்கும் போது வந்து செப்பல் போட மாட்டாங்க. சிவா வந்து அச்சுமா மாலை போட்டிருக்கான்றனால செப்பல் போட மாட்டான். அந்த மாதிரி ஒரு அது ஒரு இதாகவே வந்துட்டு இருக்கனால சரி நானும் வந்து ராம் மாலை போட்டதுலேருந்து நானும் செப்பல் போடுறதை அவாய்ட் பண்ணிட்டேன். இதான் வந்து நடக்குது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதுக்கான ஆன்சர் தான் இது. ஓகே, இப்போ மகி வந்தாலும் கிளப்பி விடுறது, அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறதெல்லாம் நீ எப்படி போகிறான் அழுகுறான் என்னன்னு பாருங்க. இப்போ தான் வந்தார். வந்ததுக்கப்புறம் வந்து நின்றுட்டு இருக்காரு. அங்கே போயிட்டு வர்றதுக்கு ஒரு 2 நாள் ஆயிரும் அவர் வர்றதுக்கு. பட்டையும் கிட்டையும் போட்டு அமுச்சு எப்படி வந்திருக்கான் பாருங்க.
சட்டை
மகி மூஞ்சிய காமி. இல்லை முருகா மாதிரி, முருகா மாதிரி வந்திருக்கேன் பாருங்க, முருகா மாதிரி.
விட்டு அழிக்க போகிறேன் இப்போ பட்டையாம. டேய் டைம் இல்லைடா, அங்கே பாடுற மணியை. என்னடா நீ இப்படி? டேய் திரும்புடா, என்னைய பாருடா. உன்னைய கிளப்புறதுக்குள்ளே எனக்கு 4 வயசு ஆயிரும் போல இருக்குடா.
மகி என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லு, லவ் you சொல்லிடு.
ஹாய்
உன்னை நிறைய பேர் லவ் you ஸ்கூலில் சொல்கிறாங்க, லவ் you சொல்லிடு எல்லாத்துக்கும். ம்
மேலே இருக்கேன், தொட்ட மேலே காமி.
நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிடு. மகி ஜனகண மனகதி பாடுவியாண்டா?
அடுத்து பாடு பாடு.
மகிக்கு வந்து அவன் பேக்லேயே ஸ்பைடர்மேனு, லஞ்ச் பேக்லேயே ஸ்பைடர்மேனு எல்லாம்.
உனக்கு ஸ்பைடர்மேன் பிடிக்கும் தானேப்பா? ரொம்ப பிடிக்கும்.
பேக் போட்டுக்கோ,
இந்த வீட்டு டிவி மேலேயும் வச்சுருக்கான் பாருங்க.
இந்தா போட்டுக்கோ.
ஸ்பைடர்மேன் கிளம்புங்க. மைய ஸ்பைடர்மேன் என்னென்ன பண்ணுவார்? சரி வாங்க போ.
ம்
சாப்பிட்டேப்பா, இப்போ தானே சாப்பிட்டேன் அத்தை வீட்டில்.
இப்போதான் சாப்பிட்டேன். சாப்பிட்றியா?
சாப்பிட்றியா?
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா?
சாப்பிட்றியா? அப்போ பார்ப்போம்.
வேணாம்.
வா வா, டைம் ஆயிடுச்சு. சூர்யா பள்ளிக்கூடம் போகையில்
பேக் லஞ்ச் பேக் சொல்ல பாருங்க, லஞ்ச் பேக் இங்கே என்ன கிழமை லஞ்ச் பேக்கை மறந்துட்டு போயிடுவானா, அதனால வாங்கிட்டு போகிறேன்.
வரா. எல்லாமே மை மைக்கிட்டு வராத, அங்கிட்ட அங்கிட்ட போ. அங்கிட்ட இங்கிட்டு வர, இங்கிட்டு வராத. அந்த சைடு போ, அந்த சைடு போ. டைம் ஆயிடுச்சுடா பள்ளிக்கூடத்துக்கு. இருடா ஏறிக்கிறேன். நான் போவா பள்ளிக்கூடத்துக்கு.
இப்போலாம் மகி அழுகிறதே இல்லை.
கரெக்டாக
நீலாம் உட்காரக்கூடாது, மகி தான் உட்காரணும். பாய் சொல்லிட்டு ஏண்டா என் புள்ள பாய் சொல்லலடா. மகி பாய் சொல்லு. இங்கே பாரு, அம்மாட்ட பாய் சொல்லு. பாய். அங்கே எல்லாத்துக்கும் பாய் சொல்லுவேன். அவ்வளோதான் போயிட்டாங்க.
முடிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கோட டே மினி vlog முடிஞ்சு, ஸ்கூலுக்கு அனுப்புகிற வீடியோ. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் என்னைக்காச்சும் அடுத்து வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்னோட சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் ஆல்பம் வீடியோ, மேக்கப் வீடியோ, நிறைய வீடியோ கேட்டிருக்கீங்க. இன்னும் வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். கொஸ்டின்ஸ் வீடியோ வேறு கேட்டிருக்கீங்க, கொஸ்டின் நிறைய கேட்டிருக்கீங்க என்னோட சேனலில் போடுறதுக்கு, கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரும் பண்ணுறேன். ஓகே அம்முக்குட்டீஸ்.
A few moments later.
அம்முக்குட்டீஸ், இன்னைக்கு ஒரு மினி vlog நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது வாரம்னு நினைக்கிறேன். அஞ்சாவது வாரம் வெற்றிலை தீபம் போட போகிறேன். நல்லபடியாக வந்து போடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நான் நினச்சது நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஓகே அம்முக்குட்டீஸ், இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு இந்த மினி vlog-ஐ நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா?